Thiruvanmiyur Marundeeswarar கோவில். இந்த கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவான்மியூர் பேருந்து நிலையம் எதிரிலேயே இருக்குது. ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் வாக்கபிள். திருவான்மியூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வரணுன்னா அது ஒரு டென் மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ். இந்த கோவில் டெய்லி பார்த்தீங்கன்னா டைமிங்ஸ் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக்லேருந்து நைட் எயிட் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். இறைவன் திருப்பெயர் மருந்தீஸ்வரர், பால்வண்ணநாதர், வேதபுரீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். இறைவியார் திருப்பெயர் திரிபுர சுந்தரி, சொக்கநாயகி, சுந்தரநாயகி எனவும் அழைக்கப்படுகிறார். இக்கோவிலை வழிபட்டோர் சம்பந்தர், அப்பர், சேக்கிழார், வான்மீகி முனிவர், அகத்தியர், சூரியன், வேதங்கள், தேவர்கள், காமதேனு முதலியோர். வான்மீகி முனிவர் பூஜித்தபடி ஆதலின் வான்மியூர் எனவும் அழைக்கப்படுகிறது. மார்க்கண்டேய முனிவர் வான்மீக முனிவரிடம் முக்தி பெற என்ன உபாயம் செய்துள்ளீர் என்று கேட்க அவர் ராமகாதை இயற்றியுள்ளேன் என்று கூறினார். மீண்டும் மார்க்கண்டேயர் அவரிடம் அது சரி, முக்திக்கு என்ன உபாயம் செய்துள்ளீர்கள் என்று கேட்க வான்மீக முனிவர் சிவபூஜை முக்தியை தரவல்லது எனவும் உணர்ந்தவராய் இங்கு சிவபூஜை செய்தார். பங்குனி பௌர்ணமியில் வான்மீகி முனிவர் முக்தி பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. வான்மீக முனிவருக்கு இறைவன் நடனக் காட்சி அருளிய தலமாக இது கருதப்படுகிறது. திருவான்மியூர் தலத்தில் அகத்தியருக்கு திருமணக் கோலம் காட்டி அருளினார். அகத்தியர் திருவான்மியூர் தலத்தில் தங்கியிருந்த போது வயிற்று வலியினால் மிகவும் அவதிப்பட்டார். அகத்தியருக்கு மூலிகைகளைப் பற்றி இறைவன் உபதேசித்தருளிய சிறப்பு தலம் இது. இதனால் இறைவனுக்கு மருந்தீஸ்வரர் எனவும் பெயர் பெற்றது.
ஒரு சமயம் காமதேனு பிரம்ம ரிஷியான வசிஷ்டரிடம் அவமரியாதையாக சிவபூஜை நேரத்தில் பால் கொடுக்காமல் தாமதம் செய்தது. அதனால் கோபம் கொண்ட வசிஷ்டர், நீ பூ உலகில் பசுவாக பிறப்பாய் என்று சாபமிட்டார். தன் தவறை உணர்ந்து வருந்திய காமதேனு வசிஷ்டரிடம் மன்னிப்பு கேட்டு சாப விமோசனத்துக்கான வழியை கேட்க, வான்மியூரில் எழுந்தருளியிருக்கும் சுயம்புலிங்கத்திற்கு தினமும் பால் சொரிந்து அபிஷேகம் செய்து வா, சாப விமோச்சனம் கிட்டும் என்று கூறினார். அதன்படியே செய்து ஈசன் அருளால் சாப விமோச்சனம் பெற்றது காமதேனு. பசு பால் சொரிந்து சிவலிங்கம் வெண்ணிறமாக காட்சி தந்ததால் இவர் பால்வண்ணநாதர் எனவும் பெயர் பெற்றார். பசு பால் சொரிந்து வழிபட்டமை தொடர்பாக சிவலிங்க திருமேனியில் சிரசிலும் மார்பிலும் பசுவின் குளம்பு வடு தெரிகின்றது. சிறந்த மேதையாக விளங்கிய அப்பைய தீட்சிதர் சென்னைக்கு அருகில் உள்ள வேளச்சேரியில் வாழ்ந்தபோது நாடோறும் வான்மியூர் வந்து பெருமானை வழிபட்டு வந்தார். ஒருமுறை இறைவன் அருளால் இப்பகுதி முழுவதும் நீர் பிரளயமாக மாற அப்பையர் பிரார்த்தித்தார். அவர் பிரார்த்தனைக்கு ஏற்று அவருக்காக இறைவன் மேற்கு நோக்கி திரும்பி காட்சியளித்தார். இச்சிறப்பினால் சுவாமி சந்நிதி மேற்கு நோக்கி உள்ளது. இத்தல புராணம் பூவை கல்யாண சுந்தர முதலியார் அவர்களால் வெளியிடப்பட்டுள்ளது. நீங்களே இந்த கோவிலுக்கு வர வாய்ப்பு கிடைத்தா கண்டிப்பாக ஒரு முறை மருந்தீஸ்வரன் அருளை பெறுங்கள், பயன்பெறுங்கள். மருத்துவ குணம் மிக்க மிகவும் சிறப்பு வாய்ந்த சிவன் கோவிலில் இதுவும் ஒன்று. பக்தர்கள் அனைவரும் வேண்டிய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறுவதாக நம்பிக்கை கொண்டு இங்கு தினமும் வழிபாடுகளை மேற்கொள்கின்றனர். ஓம் நமச்சிவாய. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் வேறு ஒரு நல்ல வீடியோவில் திரும்ப பார்க்கலாம். நன்றி.